வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். மும்பை மாநகராட்சியை பாஜக கூட்டணி கைப்பற்றி இருக்காங்க. முப்பது வருடங்கள் தாக்கரேவுடைய கண்ட்ரோல்ல இருந்த மும்பை மாநகராட்சி இப்ப பாஜக பக்கம் நகர்ந்திருக்கு. முதல் பாஜக மேயர் மும்பை மாநகராட்சியில பதவி ஏற்க போறாரு. இந்த ஒரு சூழல்ல இப்ப திமுக திமுக கூட்டணி கட்சிகள் என்ன தெரியுமா நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க? இன்னும் சண்டை முடியல, மொத்தம் நூத்தி பதினாலு வார்டுகள் மெஜாரிட்டி, பாஜக கூட்டணிக்கு நூத்தி பதினெட்டு வார்டுகள் இருக்கு. எண்பத்தி ஒன்பது பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க, இருபத்தி ஒன்பது ஷிண்டே சிவசேனா ஜெயிச்சிருக்காங்க. கூட்டி பார்த்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு. அப்போ மெஜாரிட்டி மார்க்கை விட வெறும் நாலே நாலு வார்டுகள் மட்டும்தான் பாஜக கூட்டணிக்கு கூடுதலாக இருக்கு. எதிர்கட்சிகளுடைய வரிசையை பாருங்களேன். இந்த எதிர்கட்சிகள்ல காங்கிரஸ், ஏஐஎம்ஐஎம் இவங்கெல்லாம் தனித்தனியா போட்டிட்டு இருந்தாலும் பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்னா எல்லாம் ஒண்ணு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா அறுபத்தஞ்சு வார்டு ஜெயிச்சிருக்காங்க, காங்கிரஸ் இருபத்தி நாலு வார்டு ஜெயிச்சிருக்காங்க, ஏஐஎம்ஐஎம் எட்டு வார்டுகள், ராஜ் தாக்கரேவுடைய எம்என்எஸ் ஆறு வார்டுகள், சமாஜ்வாடி பார்ட்டி ரெண்டு வார்டு, அடுத்து சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் ஒரு வார்டு. இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு வருது? நூத்தி ஆறு வார்டுகள் வருது. பாஜக கூட்டணி நூத்தி பதினெட்டு, எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா நூத்தி ஆறு வருது. என்னதான் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் அஜித் பவார் தனித்து போட்டிட்டு இருக்காரு. பாஜக உடனான உறவுல விரிசல் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் தனித்து போயிருக்காரு. அவர் மூன்று வார்டுகளை ஜெயிச்சிருக்காரு BMC ல. அந்த மூன்று கவுன்சிலர்களுடைய ஆதரவையும் எதிர்கட்சிகள் உள்ள கொண்டு வந்தா நூத்தி ஒன்பது கவுன்சிலர்களுடைய ஆதரவு எதிர்கட்சிகளுக்கு இருக்கும். அப்ப பிஜேபி கூட்டணி நூத்தி பதினெட்டு, காங்கிரஸ் கூட்டணி அதாவது எதிர்கட்சிகள் கூட்டணி நூத்தி ஒன்பது. மெஜாரிட்டிக்கு ஐந்தே ஐந்து கவுன்சிலர்கள் மட்டும்தான் தேவை. அப்போ குதிரை பேரமெல்லாம் பண்ணி எப்படியாவது ஷிண்டே சிவசேனாவுடைய கவுன்சிலர்களை இந்த பக்கத்துக்கு கொண்டு வந்து, இல்லை அவங்கள ராஜினாமா பண்ண சொல்லி எப்படியாவது அந்த மெஜாரிட்டி மார்க்கை எதிர்கட்சிகள் தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக திமுக கூட்டணி கட்சிகள் நம்பிக்கை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. பாஜக ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, என்னன்னா உத்தவ் தாக்கரேவுடைய அணி அதிகாரத்துல இருந்தப்ப அதிகாரத்துல இருந்த சமயத்துல ஏக்நாத் ஷிண்டேவை அங்கிருந்து வெளியில வர வச்சு கட்சியையே உடைச்சவங்க பிஜேபி, அதனால இந்த பகல் கனவெல்லாம் காண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது திமுகவுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, டிடிடி அப்படிங்கிற படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, தலைவர் தம்பி தலைமையில் அப்படிங்கிற படம். இப்போ திமுக திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் நடிகர் ஜீவாவை சோசியல் மீடியால விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகர் ஜீவாவுக்கும் திமுக காரங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சில பேருக்கு டவுட் வரும். அவர் நடித்த படத்துல ஒரு டயலாக் வருது, படிச்சு படிச்சு சொன்னேன்னடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு படத்துல ஒரு வசனம் வைக்கப்பட்டிருக்கு. படம் குறித்து ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய நடிகர் ஜீவா இந்த டயலாகை அடிக்கடி பேசுறாரு. இதுதான் திமுகவினர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலா இந்த டயலாகை யார் பேசுனது?
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு அவர் அழுதபடி பேசின டயலாக் இது. அதை திரைப்படத்தில் காமெடிக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க கொந்தளிச்சு ஜீவாவுக்கு எதிராக பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகள், திமுகவுக்கு எதிரான கட்சிகள்லாம் படத்தை படமா பாருங்க, எதுக்காக இவ்வளவு ஹேட் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க. இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? மோடி அதிரடி அப்படிங்கிறது மூணாவது. Prime Minister Modi launches first sleeper Vande Bharat train Kolkata to Guwahati. நேற்று வந்தே பாரத் ட்ரெயினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லீப்பர் ட்ரெயினை பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வச்சிருக்காரு. கொல்கத்தாவிலிருந்து கவுஹாத்தி போகக்கூடிய ட்ரெயின் வந்தே பாரத் ட்ரெயின் பொதுமக்கள் மத்தியில் செம ரீச். ஸ்லீப்பர் ட்ரெயினும் சேர்க்கணும் அப்படின்னு பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு பல கட்ட சோதனைகளுக்கெல்லாம் பிறகு லான்ச் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பாராட்டுகள். இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.